நாம் எந்தெந்த சந்தர்ப்பத்தில் நாம் பயப்படும் போது பய உணர்வு கொண்ட ஆத்மாக்கள் நம் உடலுக்குள் வந்து அதனுடைய எண்ணத்தை நான் எந்த பயத்துடன் இருந்தனோ அந்த பயத்துடன் இருக்கும்போது அந்த உயிராத்மா ஒத்துழைக்கும். ஆனால் அதே சமயம் நான் நல்லதை எண்ணும் போது அது அதே பய உணர்வு ஊட்டி நல்ல காரியங்களை செய்வதை அதை தடைப்படுத்தும். காரணம், அந்த உணர்வின் ஆத்மா அதற்கு அது நிலைத்த அது எந்த பயத்தால் அது கடைசி நிலைகள் உயர் உயிரை விட்டதோ அந்த உயிராத்மா அதே நிலையில் இருந்துதான் எனக்குள் அந்த செயல்படும். ஆனால் நான் நல்லதை நினைக்கும் போது அதற்கு எது நிலை? ஆக அந்த உணர்வு கடின வேதனையான நிலைகளை எடுத்துக்கொண்டிருந்தால் அந்த பய உணர்வின் தன்மையை நான் நல்ல எண்ணங்களுடன் என்னுடைய நினைவை செலுத்தி நான் சுவாசிக்கும் போது என்னை அறியாமலேயே பயத்தை ஊற்றி கொண்டிருக்கும். ஆக அந்த உயிராத்மா நம் உடலில் இருக்கும்போது நாம் தியானத்தை எடுத்துக்கொண்ட இந்த சக்தி கொண்டு அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இந்த உணர்வின் நினைவை நாம் செலுத்தப்படும் போது அந்த உயிராத்மாவும் நமக்குள் அடங்கி நல்ல சக்திகள் பெறும்போது நம் எண்ணத்தை ஓங்கி செயல்படுத்த இது உதவும். இது நாம பேய் என்றோம், அருள் என்கிறோம், இப்படி பல ஆத்மாக்கள் நமக்குள் வந்து இயங்கி விடுகின்றது. அதை நாம் நம்முடன் இணைந்து அந்த சக்தி பெறச் செய்வதற்கு நம் உடலுக்குள் இருக்க இருக்கும் போதும் அந்த சக்தி பெறச் செய்ய வேண்டும். ஆக நம்மை சம்பந்தம் இல்லாமலேயே நாம் பஸ்ஸிலே செல்லும் போது பாசத்துடன் நாம் செல்லும், பாச உணர்வு உள்ளவர்கள் பஸ்ஸிலே செல்லுகின்றோம். அதே சமயம் எதிர்பாராதபடி ஒரு ஒரு மனிதன் குறுக்க ஓடுகின்றான். அவன் மேல அடிபட்டு விடுமே என்று பயத்தின் ஓங்கி ஆஹா அடிபட்டு விடுவான் ஏக்கத்தில் ஏங்கினால் போதும். ஆனால் அவன் தப்பி விடுவான். அதே சமயம் நாம் ஏக்கத்தின் உச்சக்கட்டம் அடையப்படும் போது அந்த பய உணர்வாலே இதை போல அடிபட்டு இறந்த அந்த ஆத்மாக்கள் நாம் உடலுக்குள் வந்துவிடும். அப்படி வந்துவிட்டால் நாம் இதை போல அது எந்தெந்த எண்ணங்கள் கொண்டு செயல்பட்டதோ அந்த உடல்ல கடைசி செய்து கொண்ட இந்த உணர்வுகள் எல்லாம் நம் உடல் வந்து இயங்கிவிடும். ஆகினாலே அந்த ஆத்மாக்களும் நம் உடல் இருக்கும் போதே அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று அதை நினைவு செலுத்தும் போது அதற்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கின்றது. நாம் உடலை விட்டு நாம் இந்த உயிராத்மா பிரிந்தாலும் அது தனித்து வெளியிலே சென்று ஒரு நல்ல ஆத்மாவுடைய மனித உடல்ல பெறக்கூடிய தகுதியாக அது பெறும். ஆகையினாலே இதை போன்ற நாம் இந்த ஆத்ம சுத்தி செய்வதனால் நம் உடல்ல இருக்கக்கூடிய ஆத்மாவும் அந்த நல்ல நிலை பெறுகின்றது. இதை போல நாம் மூதாதைகளை நாம் அந்த குல தெய்வங்களாக எண்ணி நம்ம குடும்பத்தில் சார்ந்த ஒரு பெரியவர்களாக இருந்தாலும் சிறு குழந்தைகளாக இருந்தாலும் அதன் எந்த வழி கொண்டு அந்த உயிராத்மா பிரிந்திருந்தாலும் நாம் அந்த ஆற்றல் மிக்க சக்தியை நாம் அதை தியானித்து எடுத்துவிட்டு நாம் என்ன வலு கொண்டு அந்த ஆத்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அது ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நாம் அதை உந்தி மேலே போது நினைவை நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய எல்லா ஜீவ நம் உடலுக்குள் அனைத்தும் பரவச் செய்து அந்த உணர்வின் தன்மையை நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாக்களும் பெற வேண்டும் என்று எண்ணும் போது அந்த ஜீவாத்மாவுக்கும் அந்த சக்தி கிடைக்கின்றது. ஆகவே இவ்வாறு அந்த சக்தி கிடைக்க செய்து கொண்டிருந்தால் நம் உடலுக்குள் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் எண்ணி எடுத்து செயல்படுத்திவிடலாம். மற்ற உயிரினங்கள் அதை எடுப்பதில்லை. ஆக இதை போல எமது குருநாதர் காட்டிய அந்த அருள்வழிப்படி நாம் இது உங்களுக்கு உபதேசிக்கின்றேன். ஆனால் என் குருநாதர் அவர் உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அவர் உடலிலே வளர்த்து கொண்ட அந்த உயிராத்மா அது எந்தெந்த நிலைகள் செயல்படுத்தது, அது எப்படி அவருடைய உயிராத்மா வெளியிலே செல்லும் போது மற்ற உயிர் உணர்வுகள் மற்ற ஆத்மாக்கள் இதை கவரா வண்ணம் இவருடைய உயிராத்மாக்கள் எந்தெந்த வழிகளிலே செயல்பட்டது என்பதையும் என் எனது குருநாதர் உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அந்த உயிர் உயிராத்மாவுடைய இயக்க சக்தியை எமக்கு உணர்த்தி காட்டினார். அவ்வழியே அவர் ஆரம்ப நிலைகள் கொண்டு இந்த உடலில் இருக்கப்படும் போது எத்தகைய ஆற்றலை எனக்கு ஊட்டி அந்த உணர்வின் ஆத்மா அந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த ஆத்மா வெளியிலே எவ்வாறு செல்லுகின்றது என்ற நிலையம் அவர் உடலிலே அந்த ஆத்மாவுடைய நிலையிலே பிரிந்து சென்ற பின் இந்த அந்த உயிராத்மா எந்தெந்த நிலைகள் செயல்பட்டது என்று எனக்கு உணர்த்தியதனால் நாமும் எமக்குள்ளும் அந்த சக்தி உணரப்பட்டு இதை போல நாம் ஒரு சாதாரண மனிதனுடைய உயிராத்மாக்கள் வெளியிலே செல்லும் போது அந்த உயிராத்மாவுடைய நிலைகள் எவ்வாறு இருக்கின்றது, அந்த உயிராத்மாவை அவர்கள் சம்பந்தப்பட்ட உடல் உடல் உள்ளவர்களை வைத்து இந்த ஆத்ம சக்தியினுடைய வலுவு கூட்டச் செய்து அந்த உணவின் எண்ணத்தை ஓங்கச் செய்து அது சப்தரிஷி மண்டலங்களிலே இணைக்கச் செய்யலாம். ஆக அந்த குடும்பத்தை சார்ந்தவருடைய உணர்வுகள் அந்த குடும்பத்தில் அவர்கள் தவம் இல்லை என்றாலும் இதை போன்ற தியானங்கள் எடுக்கவில்லை என்றாலும் அவர் உடல்களில் இந்த உணர்வுகள் உண்டு. அவர்கள் சரீரத்தில் உள்ளவர்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்தை அந்த உணர்வாக எடுத்துக்கொண்டு வளர்த்து கொண்ட பின் அவருடைய எண்ணத்தால் இப்ப நாம் சொல்வது போல அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கப்படும் போது அந்த சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகளை அவர்கள் எடுத்து வளர்கின்றார்கள். நாம் அதை எண்ணி நாம் உணர்வின் தன்மை நாம் என்ன அங்கு செய்யப்படும் போதெல்லாம் அதே சமயத்தில் சப்தரிஷிகள் அவர்கள் மனிதர்களாக இந்த உடல்களே தான் உயர்ந்த சக்திகளை வளர்த்து தாங்கள் இட்ட மூச்சலைகள் அனைத்தும் இந்த சூரியனின் காந்த புலன்களால் கவரப்பட்டு இந்த பூமியிலே சுழன்று கொண்டிருக்கின்றது. அது சாதாரண மனிதர்கள் அது பெரும் தகுதி இல்லை. ஆகையினாலே நாம் தியானத்திலே ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு உபதேசிக்கும் போதும் உங்க உணர்வுக்குள் எப்படி மரங்களுக்கு உரம் இடுகின்றோமோ அதே போல உங்களுடைய உள்ளங்களில் தொழிந்து போன அந்த நல்ல குணங்களில் மகரிஷிகளின் நலசக்தி படர வேண்டும் என்ற இந்த ஏக்க உணர்ச்சிகளை அது தூண்டச் செய்து அந்த தூண்டுதலின் உணர்வு கொண்டு உங்களுக்குள் செவிபுலனால ஈர்க்கச் செய்து உங்க அந்த தோய்ந்து கிடந்த உங்க நல்ல குணங்களில் மகரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்ற அந்த உபதேசித்து அந்த உணர்வு ஒவ்வொன்றையும் அது இயங்கச் செய்வதனால் அதை நீங்க இந்த சூரிய தியானத்தை நீங்க எடுத்து அந்த ஆற்றல் மிக்க சக்திகளை வளர்த்து கொள்ளும் போது உங்களுக்கு இப்போது நீங்க சப்தரிஷி மண்டலத்தை என்ன செய்யும் போது இந்த உணர்வின் எண்ண அலைகள் அங்கே விண்ணை நோக்கி ஏகுகின்றது. அதே சமயம் அந்த ஞானியர்கள் ஞான மனிதர்களாக இங்கே இருக்கும்போது அவர் உடல்களிலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட இந்த எண்ண அலைகள் இங்கே படர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்போ உங்களை எண்ணத்தை எண்ணி மேல் நோக்கி எண்ணி பார்க்க செய்யும் போது இந்த உணர்வு உங்க சுவாசத்துக்குள் வந்து அந்த சப்தரிஷி மண்டலங்களின் அந்த உணர்வின் ஆற்றல் உங்க உடலுக்குள் அது பெரும் சத்தாக அது வளரும் சக்தி அது ஏற்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தை நிகழ்த்தும் நிலை நிகழ்த்தும் நிலைதான் இப்போது நாம் பௌர்ணமி தியானத்தை முக்கியமாக இது உங்களுக்குள் அது பழக்குது. அதனாலே இந்த பௌர்ணமி தியானம் இருந்தவர்கள் அனைவருமே அவர்கள் குடும்பங்களில் அனைவருமே இதை போல கூட்டு குடும்ப தியானங்களிலிருந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிராத்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் ஒரு குரல் கொண்டு அதே ஒரே நினைவு கொண்டு அந்த உயிராத்மா வின் செலுத்துங்கள். இதை போன்ற கூட்டு தியான மெம்பர்கள் நம்ம போல இதே போல ஐக்கிய மெம்பர்கள் நமக்குள் வந்தால் அவர்களுடன் இணைத்துக் கொண்டு இந்த தியானங்களிலிருந்து அந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அது ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று உந்தி மேலே தள்ளுங்கள். இன்று ஞானிகளும் யோகிகளும் மகரிஷிகளும் இதை போன்ற நிலைகளைத்தான் அது அவர்கள் அந்த சக்தி பெற்றாலும் சாதாரண மனிதனுடைய நிலைகளை துன்பத்தை போக்கி அந்த துன்பத்தை நீக்கிய பின் எந்த ஞானி உங்களுக்கு துன்பத்தை போக்க உதவுனார்களோ அவருடைய எண்ணத்துடன் கலக்கச் செய்து அவருடைய சீடர்கள் வழிகொண்டு அந்த உயிராத்மாவுடைய நிலைகளை இந்த உடலை விட்டு சென்ற அந்த மகரிஷிகளுடைய அந்த சாதாரணமா இந்த போகர் போன்ற மற்ற உயர்ந்த சக்திகள் பெற்ற இந்த ஞானிகளுடைய நிலையை அவருடைய சீடர்களும் துணை கொண்டு அவர்கள் இதே போல குரலை எழுப்பி அந்த உயிராத்மா விண் செலுத்தினால்தான் அவர்கள் செல்ல முடியும். ஆகவே அதற்காக வேண்டிதான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் துயரத்தை ஏற்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடிய நிலைகளை துன்பத்தை போக்க தன் கடும் உழைப்பால் தாவர என சத்தின் தனக்குள் எடுத்து நோய்கள் எதுவானாலும் அதை நீக்க தன் வாக்கின் வன்மை கொண்டு தான் எடுத்துக்கொண்ட சக்தியின் கொண்டு ஒவ்வொரு உடலில் இருக்கக்கூடிய துன்பத்தை நீக்கிவிட்டு அந்த உயர்ந்த எண்ணங்களை ஓங்கி வளரச் செய்து அந்த ஓங்கி வளர்ந்த பின் அந்த யோகிகளும் ஞானிகளும் அவர்களுடைய எண்ணமுடன் தொடர்கொண்ட பின் இந்த உடல் ஆத்மா வெளியே சென்ற பின் அவர் சீடர்களின் துணை கொண்டு ஏக குரலில் இதை போன்று அவர் விண் செல்ல வேண்டும், உயர்ந்த பதவி பெற வேண்டும், உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று அந்த காலங்களில் ஏகி இதை போல எண்ணத்தை செலுத்திதான் அவர் விண்ணை விட்டு சென்றார்கள். ஆனால் அதே சமயம் அவர்களை பின்பற்றி இதை போன்ற அந்த குடும்பத்தில் சார்ந்தோர் அனைவருமே இதை போன்ற ஆத்ம சுத்தி இதை போன்ற தியானங்கள் எடுத்து இந்த விண்ணிலே செலுத்தலாம். அவர்கள் கண்டுணர்ந்த அந்த சக்தியின் தன்மை கொண்டு அவர் வழிகளிலே நாம் செல்வோமேயானால் இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் இழிவான உடல்களை நாம் பெறா வண்ணம் துன்பத்தை நாம் நீக்கி மெய் இன்பத்தை நாம் பெறும் ஒளி சரீரம் பெறுவது திண்ணம். அந்த எம் குருநாதர் காட்டிய அந்த அருள்வழிப்படி இந்த விஞ்ஞான உலகத்தில் இந்த பூமியினுடைய நிலைகள் மந்திர மனிதனுடைய சிந்தனைகள் குறைந்து கொண்டிருக்கும் இத்தருணத்தில் நாம் இதை வராக அவதாரத்தை போன்று இன்று நாம் அந்த தீயதை எண்ணாதபடி மகரிஷியின் அருளொளியை நமக்குள் அந்த மெய் ஒளியின் தன்மையை நாம் பெற வேண்டும் என்று அடிக்கடி இந்த ஆத்ம சுத்தி நிலைகள் கொண்டு உங்க உடலுக்குள் இந்த ஆகாரமான சத்தை நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இதனால் தான் வராகமூர்த்தியினுடைய நிலைகள் நமது உயிர் பன்றியாக இருக்கும் உடலை, பன்றியான உடலை அது பெற்றிருக்கும் சமயம் நமக்குள் அந்த உயிர் கடவுளாகின்றது. அதனால்தான் கடவுள் அவதாரம் என்று வராக அவதாரத்தை காட்டுகின்றார். ஆக பன்றி என்ன செய்கின்றது? அந்த கெட்ட நாத்தம் உள்ளதுக்குள் நல்ல பருப்பை நுகர்ந்தெடுத்து அந்த உணவின் சத்தை அது தனக்குள் அந்த நல்ல சத்தை நினைவால அது சுவாசிப்பதனால் அந்த நல்ல சத்துக்கள் அது தேர்ந்து அதனுடைய அவதார நிலைகள் மாறுபட்ட நிலைகள் கொண்டு நம் உடலுக்குள் அது சேர்கின்றது. ஆக நாம் கெட்டதை நீக்கிவிட்டு நல்லதை பெறும் தகுதியை இந்த ஆறாவது மனிதனான நிலைகள் பெறுகின்றோம். ஆக நல்லதை பெறும் நிலைகள் கொண்டுதான் நரசிம்ம அவதாரம். ஆனால் மெய் ஒளியின் தன்மை நமக்குள் உயிருடன் ஒன்றி உணர்வு ஓங்கி செலுத்தப்படும் போது தீய உணர்வு நம் உடலுக்குள் புகா வண்ணம் தடுத்து அந்த விஷத்தின் தன்மை முறியடிக்கும் ஆற்றல்தான் நரசிம்ம அவதாரம் என்பது. நம் உடலுக்குள் நாம் எடுத்துக்கொண்ட மெய் ஒளியின் தன்மை உணர்வுடன் ஒளியாக சென்று இந்த உடலை விட்டு உயிராத்மா வெளியிலே செல்லும்போது கல்கி அவதாரம். இதைத்தான் அன்று மகாபாரதத்துக்குள் மெய் ஒளியின் தொடரை ஒரு பொருளுக்குள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து அந்த உணர்வின் சக்தி எவ்வாறு பெற்றதென்ற நிலையை அந்த மெய்ஞானிகள் காட்டினார்கள். அதனாலதான் இன்று விஞ்ஞானத்தினால் இந்த காற்று மண்டலமே விஷத்தன்மை அடைந்திருக்கும் இத்தருணத்தில் நமது குருநாதர் காட்டிய அந்த அருள்வெளிப்படி மெய்ஞானியின் அருள்வித்தான அந்த சத்தை நமக்குள் அந்த ஒளியின் சக்தியை நமக்குள் கூட்டி இந்த நஞ்சின் தன்மை நமக்குள் சேரா வண்ணம் இந்த உணவின் தன்மை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒளியுடன் ஒன்றாக உயிருடன் ஒளியாக ஒன்றி இந்த உடலை விட்டு சென்ற பின் என்றும் நிலையான நிலைகள் பெறும் தகுதியை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். இல்லை என்றால் இந்த வளர்ச்சி நிலைகள் வரக்கூடும் போது இந்த பூமியிலும் எந்த காலம் இருந்தாலும் இந்த பூமியும் கூடிய சீக்கிரம் இதனுடைய வளர்ச்சியின் முதிர்வடையப்படும் போது வியாழன் கோளை போன்ற இன்று இருக்கக்கூடிய நீர்நிலைகள் பரவி இந்த பூமியின் நிலைகள் எடை கூடி அந்த சூரியன் ஈர்ப்பு வட்டத்துக்குள் நகர்ந்து சென்று விட்டால் இந்த குளிரின் தன்மையாகி அது ஒரு நொடிக்குள் இன்று வடத்துருவம் எப்படி உரைப்பணியாக உறைந்து மிக பெரிதாக வருகின்றது. அதே சமயம் பூமியின் வெப்ப அலைகள் நடு மையத்தில் கூடும்போது இந்த வெப்ப அலைகள் பனிப்பாறைகளை கரைக்கச் செய்து அது நீராக ஓடி வரும்போது கடலாக பரவுகின்றது. கடலாக பரவினாலும் இந்த உணர்வின் தன்மையுடைய நிலைகள் காற்றாகவும் காற்று அலைகளாகவும் மற்ற உணர்வின் சத்துடன் அது கலந்து நம் பூமிக்குள் ஒவ்வொரு சூரிய காந்த அலைகளும் தன் அணுவின் தன்மையாக தான் கவர்ந்து நீர் சத்தாக பல நிலைகள் பரவி பல நிலைகள் கொண்டு நம் பூமிக்குள் படரச் செய்கின்றது. ஆனால் இதே சமயம் நமது பூமியின் நிலைகள் வளர்ச்சியாக போகும்போது சிறிது அளவு நகர்ந்து சென்று விட்டால் உரப்பணி போன்று நம் பூமி முழுதும் ஆகிவிடும். அதற்குள் சிக்கிய உயிரணுக்கள் அனைத்தும் உடல் பெறா வண்ணம் நாம் எப்படி கல்லுக்குள் தேரையும் மரத்துக்குள் புழுவும் இருப்பது போன்று நம் உயிரின் நிலைகள் அனைத்தும் இந்த மனித உடல் கொண்டு பெற்றாலும் சிறைக்குள் அடைப்பட்ட நிலைகள் கொண்டு நாம் மனித நினைவுகள் அணைகள் இருந்தாலும் இந்த பூமிக்குள் நாம் மீண்டும் இந்த உடலின் அணுக்களின் தன்மை கொண்டு புழு பூச்சிகளாக பெறப்பட்டு இந்த பூமியின் தன்மை வளைந்த பின் இந்த உயிராத்மாவுடைய நிலைகள் செல்களாக விளையாகி இந்த வியாழன் கோளிலிருந்து அது வெளி வீசப்பட்டு மீண்டும் பிரபஞ்சத்திற்குள் பரவி பூமி போன்ற நிலை கொண்ட இந்த பூமிக்குள் இந்த உயிரணு வரும்போதுதான் நாம் இங்கே பெறுகின்றோம். அதனால்தான் இப்ப நாம் இரண்டாவது சுத்தாக வியாழன் கோளிலிருந்து வெளிப்பட்ட அந்த உயிரணுதான் பல நிலைகள் கொண்டு சிக்குண்டு அதிலிருந்து வீசப்பட்ட அந்த உணர்வின் தன்மை கொண்டு அப்படியும் மனிதர்களாக வந்தவர்கள் பல நிலைகள் இங்கே உண்டு. ஆனால் இன்று நாம் பார்க்கின்றோம் இயற்கையுடைய நிலைகள் சூரியன் உணர்வின் நிலைகள் கொண்டு அது முதலில் உயிரணு பெற்றால் அது கண்ணில்லாத புழுவாகத்தான் வரும். மனிதன் என்று நிலைகள் நாம் பேசும் உணர்வலைகள் வெளிப்பட்டால் நாம் உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய இந்த சத்தும் அது சூரியனுடைய காந்த அலைகள் கவரப்படும் போது ஒரு உயிரணுவின் தோற்றமாக உருவரக் கொள்கின்றது. ஆக தன் உணவின் சத்தை தானுக்குள் எடுத்து அணுக்களின் செல்களாக அது விளைகின்றது. ஆக இன்று நாம் சலிப்பு சஞ்சலமாக நாம் எடுத்துக்கொண்டால் நாம் உடலிருந்து வரக்கூடிய மனம் சூரியனுடைய நிலைகள் காந்த அலைகள் கவர்ந்து கொண்டால் நாம் எடுத்துக்கொண்ட சோக உணர்வும் அந்த காந்த அலைகளுக்குள் கவர்ந்து நாம் உடலிருந்து வரக்கூடிய இந்த மனத்தை அது கவர்ந்து அது நாம் உடல் மீண்டும் நாம் கவலை கொண்டு சோர்வான சஞ்சலம் எடுத்துக்கொண்டால் நம் உடல்களில் மேல் அரிப்பும் சிறு நுண்ணிய அலைகளாக செல்கள் போன்று விளைகின்றது. அதே சமயம் ஈரும் பேனுமாக தலைகளே பேன்கள் உருவாகின்றது, சேல பேன்கள் உருவாகின்றது. இதை போன்ற நாம் நம்முடைய மூச்சு நமக்குள் வரும்போது நாம் உடலிலே தோன்றும் போது அது கண்ணுள்ள இது நிலைகளை பெறுகின்றது. இதை போல நாம் மூச்சும் பேச்சும் நாம் எந்தெந்த தாவர இன சத்துக்களை நாம் புசிக்கின்றோமோ அந்த உணவின் சத்து கொண்டு அந்தந்த குணங்கள் கொண்டு நாம் வெளியிடும் மூச்சலைகள் கொண்டு நாம் இடும் மூச்சலைகள் சூரியனுடைய காந்த அலைகள் கவர்ந்து இந்த சத்தின் துணை கொண்டு எந்த தாவர இன சத்தை மனிதன் புசித்தானோ அவன் எந்தெந்த காரியங்களுக்கு மருந்தின் நிலைகள் கொண்டு உபயோகப்படுத்தியிருந்தாலும் அதற்குண்டான இந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த உயிர் நாம் மூச்சிடும் உயிரணுக்கள் அது தோன்றி அது மற்ற உயிரணுக்களின் தன்மையை அது புது புது விதமான கிருமிகளாக உருவாகின்றது. சூரியனிலிருந்து வரக்கூடிய தோன்றிய அந்த உயிரணின் நிலை வேறு. அது எப்படி சூரியன் பிரபஞ்சத்தினுடைய நிலைகள் கோள்களாக உருவாக்கி அதனின்று பூமியினுடைய நிலைகள் அது வருகின்றதோ இதை போன்றுதான் மனிதனுக்குள் தோன்றிய பின் இவன் மூச்சலைகள் மனிதனிலிருந்து தோன்றியதான் உயிரணுக்கள் பெரும்பகுதியான நிலைகளுக்கு சூரியனிலிருந்து தோன்றும் இந்த உயிரணுக்கள் கண்ணில்லாத பொழுதுதான் இங்கே உருவருகின்றது. ஆக நாம் பூமியில் இருநிலையான உயிரணுக்கள் உருவருகின்றது. இதை போன்ற நிலைகளை நாம் உணர்ந்து நாம் ஒவ்வொரு நிமிடத்திலும் இந்த உலகம் இருள் சூழ்ந்த நிலைகள் கொண்டு நஞ்சாக மாறும் இந்த நிலைகள் இருக்கும்போது அந்த நஞ்சுக்குள் இருக்கக்கூடிய நல்ல உணர்வை ஞானியின் உணர்வின் சத்தால் நமக்குள் எடுத்து நஞ்சான அலைகள் வீசினாலும் இந்த உணர்வுக்குள் நாம் உயிரின் தன்மை ஒளியாக மாற்றி இந்த உடலை விட்டு நாம் செல்லும்போது ஒளி சரீரம் பெறுவதென்ற முடிவுடன் இந்த வாழ்க்கையுடைய நிலைகள் தொடங்கும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு என்று இருக்கப்படும் போது உலக நிலைகள் அரசியல் போர்கள் மிக கடினமான நிலைகள் வரப்போகின்றது. மனிதனுடைய சிந்தனைகள் சீர்குலையப் போகின்றது. இன்று கம்ப்யூட்டர் என்ற நிலைகளும் மற்ற உலக விஞ்ஞான அறிவுகளுடைய நிலைகளும் ஒரு விஷயத்தின் தன்மை கொண்டு மனிதனை வந்து சிந்தனை குலைக்கக்கூடிய நிலைகளும் நாடு பிடிக்கும் ஆசை கொண்டு காற்றிலே நஞ்சை கலந்து அந்த உணர்வை சுவாசிப்பவர் உணர்வுகளுக்குள் மனிதனுடைய சிந்தனைகள் இழந்து ஆடு மாடுகள் தெரிவது போல எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்த முடியாத நிலைகள் உருவாக்கும் நிலைகள் கொண்டு இன்று விஞ்ஞானிகள் தான் கண்டுகொண்ட ஒவ்வொரு நாடும் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக இப்படி கடுமையான போர் ஆயுதங்களை கண்டுபிடித்து விஷத்தின் தன்மை காற்றுக்குள் நஞ்சாக படரச் செய்யும் போது உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன் என்ற இந்த உணர்வு கொண்டு மனிதனுக்குள் அழியும் தன்மையை கூடிய சீக்கிரம் இந்த உணர்வின் நிலைகள் வளர்ந்து கொண்டு வருகின்றது. அதனால் இதற்குள் நாம் மெய்ஞானிகள் எப்படி வராக அவதாரம் நச்சின் தன்மை நஞ்சின் தன்மை எண்ணாதபடி கெட்ட பொருளை நுகராதபடி அந்த கெட்ட பொருளுக்குள் மறைந்திருக்கக்கூடிய நல்ல பொருளை சுவாசித்ததோ அதே போல அந்த சுவாசத்தின் தன்மை நச்சின் தன்மைக்குள் இருப்பதை நல்ல சுவாசமாக எடுத்து மெய்ஞானியின் அருள்வித்தை நாம் எடுத்து இந்த மனித வாழ்க்கையை நாம் புனிதம் பெற முடியும். நம்மளால முடியுமா என்ற எண்ணம் வேண்டாம். ஆக இன்று வான்மீகியோ படித்தவன் அல்ல, ஆக அவன் ஒரு மரணன். அதே மாதிரி இந்த வியாசகர் எடுத்துக்கொண்டால் மீனவன், அவன் சிந்தனையற்றவன். ஆக தனக்குள் மீனையை வேட்டையாடி புசித்தவன். இதை போன்ற நிலைகள் எல்லாமே ஞானிகளா வந்தவர்கள் அனைவருமே சந்தர்ப்பத்தால மெய் உணர்வின் தன் உடலுக்குள் படப்பட்டு அந்த உணர்வாலை ஏற்க சந்தர்ப்பம்தான் அவள் உயர்த்தியது. இதை போலதான் நாம் ஒருவரும் ஒவ்வொருத்தரும் இங்கு வந்துள்ளவரும் ஒவ்வொரு துன்பத்தை கொண்டுதான் ஏங்கி வருகின்றோம். துன்பத்தை நீக்க வேண்டும் என்று எந்த ஏக்கத்துடன் வந்தீர்களோ அந்த ஏக்கத்திற்குள் தான் மெய்ஞானியின் அருள் சக்தி உங்களுக்குள் புகுத்தச் செய்து துன்பத்தை நீக்கும் இந்த உணர்வின் ஆற்றல் உங்க உடலுக்குள் சேர்க்கச் செய்து அதனின் சந்தர்ப்ப நிகழ்ச்சி சூரியனின் காந்த சக்தி ஏங்கி இந்த உணர்வின் சக்தி நீங்கி பெறும்போதும் உங்க துன்பத்தை நீக்குவதோடு மட்டுமல்லாதபடி மெய்ஞானியின் அருள் சக்தான சக்தி நீங்களும் பெற்று இந்த உடலை விட்டு நாம் செல்லும் போது இந்த வாழ்க்கையிலேயே மெய்ஞானிகளுடைய சக்திகளை வராகமூர்த்தி எப்படி அந்த நல்ல நுகர நுகர்ந்ததோ இதை போன்ற நச்சின் தன்மை இங்கே சென்றாலும் நாம் அந்த நச்சின் தன்மை எண்ணாத அந்த மெய்ஞானின் வித்தை நாம் சுவாசித்து இந்த உலகத்திலே நாம் மனிதன் இந்த உடலிலேயே மெய் ஒளியை நாம் சேர்த்து இந்த உடலை விட்டு நாம் சென்றாலும் மெய் வழியிலே மெய் ஒளியாக பெற்று என்று நிலையான சரீரத்தை பெறும் தகுதியை நாம் பெறக்கூடிய அந்த சந்தர்ப்ப நிகழ்ச்சி தான் இது. ஆகையினாலே நாம் ஒவ்வொருவரும் கடவுள் செய்வார் அவர் செய்வார்னு நமக்குள் ஆண்டு கொண்டிருப்பது உயிர் கடவுள்தான் என்ற இந்த நிலைதான் இந்த உயிர்தான் பல நிலைகள் கொண்டு இந்த அவதார நிலையை அன்று ஞானிகள் காட்டினார்.